Hi friends, welcome back to our RJE channel. இன்றைக்கி 5 மினிட்ஸில் இன்ஸ்டண்ட்டாக பருப்பு சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். கடுகு எடுத்து வச்சுருக்கேங்க, சீரகம் எடுத்து வச்சுருக்கேன், பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரே ஒரு பச்சை மிளகாய் அண்ட் பெரிய வெங்காயம் வச்சுருக்கேங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் போடும்போது சாம்பார் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கேரட் கொஞ்சம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லி அண்ட் சாம்பார் பொடி நான் வச்சுருக்கேங்க. இந்த சாம்பார் பிகினர்ஸ்க்கும் வேலைக்கு போயிட்டு வந்து டயர்டாக இருக்கவங்களுக்கும் 5 மினிட்ஸில் செய்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு குக்கர் வச்சுக்கோங்க, அதில் இந்த பருப்பு போட்டு வறுத்துருங்க. பருப்பை நம்ம குக்கரில் ஃபஸ்ட்டு இனிஷியலாக வறுக்கிறதுக்கான ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து குலைவா மாவு மாதிரி சாம்பார் வராமல் இது நல்லா பூ போல் அழகாக வெந்து வருங்க. அதுக்காக தான் ஃபஸ்ட்டு வறுத்துட்டு இதை நம்ம கழுவி தனியாக எடுத்து வச்சிடணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் குக்கரை வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த ஆயில் டிஸ்பென்சரை பற்றின வீடியோ நான் அடுத்த வீடியோவில் போடுறேங்க. அண்டு கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க, சீரகம் போட்டுக்கோங்க, கருவேப்பிலை மல்லி எப்பயும் போல் நம்ம போட்டுக்கலாங்க. மல்லி கடைசியாக கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது கொஞ்சம் பொன்னிறமாக வறுந்து வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட் பீசஸை போட்டுடலாங்க. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லாவே வதக்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஓரளவு தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் சாம்பார் பொடியை போட்டுட்டு நம்ம கழுவி வச்சுருக்க பருப்பை கொண்டு வந்து இதுக்குள்ளே போட்டுடலாங்க. பருப்பை போட்டதுக்கப்புறமும் லைட்டாக இது எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு தண்ணி ஊற்றிடுங்க. 3 விசில் விட்டு எடுத்துருங்க. ஸோ ஃபைனல் சாம்பார் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க எனக்கு வந்திருந்தது. இது இட்லிக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. என்கிட்ட மாவு இல்லைங்கிறதுனால நான் டக்குன்னு கோதுமை தோசை ஊற்றி இந்த சாம்பாரை வச்சு சாப்பிட்டுக்கிட்டேங்க. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.